வணக்கம் நண்பர்களே. பொதுவாக வந்து மனித இயல்பு என்னென்றால் ஒரு துன்பம் வரையக்க வேற்றுமையில மறந்து சண்டை பிரிவினையில மறந்து எல்லோருமா சேர்ந்து அந்த துன்பத்தில இருந்து அந்த குடும்பமோ அந்த நபரையோ தூக்கி விடுறது. இலங்கையில ஒரு துன்பம் பிரச்சனை நடந்திருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து உதவி செய்கிறார்கள். இந்திய விமானப்படை ஒரு பக்கத்தில் உதவி செய்து, பாகிஸ்தான் விமானப்படை இன்னொரு பக்கத்தில். இதுல முக்கியமா எலியும் பூனையும் போல இந்தியாவும் பாகிஸ்தானும் இலங்கை பிரச்சனைக்காக இந்திய வான்பரப்பையே பாகிஸ்தான் விமானங்களுக்கு பறக்க அனுமதி கொடுத்திருக்கு இந்திய அரசு. ஒரு பிரச்சனை, இந்திய இலங்கையில் ஒரு பிரச்சனை, எல்லாரும் சேர்ந்து இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. ஆனா பாருங்க எங்கட மக்கள் பிரதிநிதிகள்.
The government's position is that members of parliament have to be in their respective places digging ditches. I think there is something wrong. That is not our job. Our job is to talk about policy. In a situation that the country has faced unprecedentedly after the tsunami, we are supposed to be discussing policy here.
Kumar Ponnambalam அவர்கள் பேசின ஒரு பேச்சு எனக்கு உண்மையாக ஆச்சரியமா இருந்தது. நாங்கள் என்ன மக்களோட மக்களா நின்று கிடங்கு வெட்ட வாய்க்கால் வெட்டுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்கட வேலை வந்து பாராளுமன்றத்தில் நாங்கள் கிடங்கு வெட்டுறதுக்கு என்ன வாய்க்கால் வெட்டுறதுக்கோ நாங்கள் என்று கேட்கிறார்.
மண்வெட்டியால் வெட்டுறதுக்கோ இருக்கும்.
இதுதான் நண்பர்களே எங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வீக்னஸ். எந்த சமயத்தில் அரசியல் செய்யற ஒரு இங்கிதம் இல்லை. இது ஒரு பிக்கு வந்து தமிழர்களுக்கெல்லாம் வெட்டோணும்னு சொல்லி ஒரு பிக்கு, பிறகு ஞானசார தேரர் ஒருத்தர் பெரிய ரவுடி மாதிரி ஒரு பிக்கு, இவர்களெல்லாம் எங்க போனார் பாருங்க. இந்த இனவாதம் கதைக்கிற சிங்கள அரசியல்வாதிகளையும் பாருங்க, காண கிடைக்கல. சரியோ, இங்கால பக்கம் தமிழர்கள் பக்கத்தில் இனவாதத்தை பரப்புற தமிழ் அரசியல்வாதிகளை பாருங்க, காண கிடைக்கல. முஸ்லீம் பக்கங்கள்ல இனவாதத்தை பரப்பின முஸ்லீம் அரசியல்வாதிகளை பாருங்க, காண கிடைக்கல. சாதாரண மக்கள் களத்தில் நிற்கிறார்கள். இந்த சமயத்தில் அரசாங்கத்தை குறை சொல்லி அதுல ஏதாவது லாபத்தை காணுவோம். இதுதானே சமயம். 400 பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த சமயத்தில் அரசாங்கத்தில் பழிய போட்டா இது அரசாங்கத்துக்கு ஒரு தலடியை கொண்டு வந்துட்டு இதுல ஸ்கோர் பண்ணி அப்படியே அரசாங்கத்தை ஆட்சியை மாற்ற எதிர்கட்சி அதான் சஜித் பிரேமதாசாவே இருக்கிறார், எங்கள்கிட்ட ஆட்சியை தாங்க வேண்டும்.
இது ஏதோ மழையை வெள்ளத்தை வர வச்சதே அனுரா அரசாங்கம் பண்ண மாதிரி தான் இவைகள் செய்கிற கதைகளை பார்க்க, பாராளுமன்றத்தில் கதைக்கிறத பார்க்க இருக்கு. இவ்வளோ பேர் உலக நாடுகளே ரோட்டில் பார்க்கவே இலங்கைன்னா இன்னும் பெரிய பிரச்சனை, இப்படி வெள்ளம் வந்துட்டு உலக நாட்டுக்கே தெரியும். எவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் உலக நாடுகளாக செய்யுது, உதவி செய்யுது. 3100 கோடி அதை திருத்துற அந்த திருப்பி இலங்கையை புனரமைக்கிறதுக்கே 3100 கோடி தேவையண்டே கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணியிருக்கு. வந்து இந்த டைமில் நீங்கள் இப்போ தேவையில்லை, இப்போ மக்களோட மக்களாக நின்று இப்போ கதைக்கிறதுக்கு டைம் இல்லைன்றது உண்மையாகவே டைம் இல்லை தான் அவைக்கு.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கூற்று வந்து உண்மையிலேயே தலைகுனிய வைக்குது. நாங்கள் என்ன மம்படி எடுத்து வாய்க்கால் வெட்டுறது எங்கட வேலை, எங்கட வேலை பாராளுமன்றத்திலேருந்து கதைக்கிறது.
இந்த கதைச்சி
அப்ப சில பேர் அப்படியே அதுக்குண்டே தேவலோகத்திலிருந்து பிறந்தவர்கள், சில பேர் மம்பட்டி எடுத்து வட்டி வெள்ளத்தை அகற்றுறதுக்கு பிறந்தவர்கள். அப்படித்தான் அவருடைய கதையா இருக்கு. ஏன்னா அவருடைய அப்பாவும் அப்படி பேச்சுகள் எல்லாம் மிக சிறப்பாக பேசுவார். இன்றைக்கு இலங்கை இல்ல தமிழர்கள எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு காரணம் அவருடைய அப்பா எடுத்த அன்றைய எடுத்த முடிவு.
கொஞ்சம்
அதாவது இந்திய தமிழர்களை குடியுரிமையை பறித்து இந்தியாவுக்கு அகற்றணும் அனுப்பணும்ன்ற ஒரு
ரெண்டு பொன்னம்பலம்
இதெல்லாம் அவரும் ஒரு முக்கியமான ஆள். இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடும் சேர்ந்து இயங்குது. இந்த ஒரு மிக ஒரு வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறக்க அனுமதி கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம் இந்தியாவை பொறுத்தவரையில்.
இந்தியாவோட உதவிகள் அதிகமாக கிடைத்து கொண்டிருக்கிற நிவாரண கப்பலை இப்போ நேற்று அனுப்பி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து உதவி செய்தண்டு மோடி இதுதான் அந்த சப்போர்ட். அந்த அந்த விழுந்து இருக்க ஒரு ஆள் வந்து உதவி செய்கிற மாதிரி அனுராவே நேரடியாகவே அவர் நன்றி தெரிவிக்கிறார். ரெண்டாவது ஒரு அவசர இதுக்கு உதவி உடனடியாக உதவி செய்தது இந்தியா.
இந்தியா
இப்போ இன்னும் உதவி தாங்கள் தோளோட தோளா நிற்போம்ன்று மோடி நேரடியாகவே சொல்லியும் இருக்கிறார்.
எத்தனையோ நல்ல சனம் தங்களோட வேலையில விட்டுட்டு சின்ன தங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன உதவிகளை தண்ணி போத்தல்கள் கொண்டு போய் கொடுக்குறதும் சரி, வாலண்டியர்ஸாக வேலை செய்கிறதும் சரி, சாப்பாடுகள் சமைச்சு பேக்கெட் பண்ணி கொடுக்குறதும் சரி, இப்படி கணக்கு நல்ல விஷயம் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது.
எனவே செய்யணும்
ஆனால் இதுல சில பேருக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியில வாழ்றது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவர்களுக்கு தெரியல. இது என்னடா எல்லாம் ஒரு அழிவு நடந்திருக்கு, இதை வச்சு நான் ஏதாவது ஸ்கோர் பண்ணுவோம்னு பார்த்தா ஒன்றும் ஸ்கோர் பண்ண இல்லாம கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு இல்லையா, பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு இல்லையா. அந்த கபீர் ஹசீம்ன்றவர் சொல்றாரு என்னன்னா, இலங்கை அரசு கோமாளித்தனமா நடந்திருக்கா, இலங்கை அரசு சரியா நடந்திருந்தா இந்த வெள்ளத்திலிருந்து தவிர்த்திருக்கலாம்.
இன்னும்
பாராளுமன்ற சட்ட விதிகளுக்கு எதிராக இலங்கை அரசு செயற்பட்டிருக்கு.
இந்த டைம்ல கதைக்க வேண்டாம்னு சொன்னேன்.
ஓ ஏன்னா இது ஒரு சட்டம் இருக்கா, இந்த சட்டத்தின்படி எமர்ஜென்சின்ற ஒரு பிரச்சனை வரைக்க அந்த சட்டத்தை பாவிச்சிருக்கணுமா, அரசாங்கம் அதை பாவிக்க தவறி இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய குற்றம். இலங்கை அரசு தலைவர் மீது மிகப்பெரிய குற்றத்தை சாட்டுகிறார்.
குற்றம் சுமத்துறதுக்கு இந்த டைம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சுச்சுவேஷனில் குற்றம் சுமத்துற மாதிரி இருக்கு நிலைமை.
அது சரி, அது உண்மையில
சந்தர்ப்பம் தெரியாமல் சந்தர்ப்பம் பார்த்து
என்ன சொல்றாங்க, இந்த ஆபத்து சமயத்துல உதவி செய்யறது, ஒருத்தன் கவலையில இருக்கிற அவனுக்கு ஆறுதல் சொல்றது, ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் இருக்க அவனுக்கு போய் அவனுக்கு பக்கத்துல இருந்து காய்க்கிறது, இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு தெய்வமே அப்படி வர்ற மாதிரி விளங்குது. தெய்வமே வந்து உன்னோட இருந்து உனக்கு ஆறுதல் இருந்து இந்த சமயத்துல வச்சுக்கொண்டு இந்த இலங்கை உலக பேரிடையில உலக மக்கள் கஷ்டப்படைக்க இதுல வச்சுக்கொண்டு சண்டை பிடிக்கிற இருக்குல்ல. அநேகமா கல்யாண வீடுகளில் இந்த சண்டை நடக்கும். எனக்கு தெரியும், சில கல்யாண வீடுல எனக்கு தலைப்பாய தரையில்லை, எனக்கு தேங்காய் உடைக்க விடையில்லை, இல்லை ஓ நான் எனக்கு படத்துக்கு முன்னுக்கு நான் இல்லை அவருக்கு முதல் படம் வந்து எடுத்து முதல்ல விடையில படத்தை எடுக்க ரெண்டு பிரச்சனைகள் வரும் கல்யாண வீடுகளில். ஆனால் செத்த வீடுகளில் குறைவு. ஆனால் இந்த சமயத்துல கூட எங்களுடைய அரசியல்வாதிகள் நான் என்ன கான் வந்து நெட்ட கான் வெட்டுறதுக்கும் என்ன மக்கள் தெரிவு செய்திருக்காங்க பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு தானே.
போட்டு வெட்டட்டும். அவற்ற வீட்டில் ஒரு நிலச்சரிவோ மண் சரிவோ வந்து அவர் தான் எடுத்து விடணும். அதுக்கும் ஆக்களை தான் கூப்பிடணும்.
அதுக்கு மக்கள் இருப்பார்கள், அதுக்கும் அடிமைகள் இருப்பார்கள். என்னென்னா பேச்சில் மயங்குறது, பேச்சு தானே இப்போ உணர்ச்சி வசப்படுத்துறது, உணர்ச்சி வசப்படுத்தி இதுதான் காலாதிகாலமாக நடக்குது. ஏன் சிங்கப்பூரை மாதிரி இலங்கை வரையிலேண்டா இதுதான் காரணம். இன்றைக்கு பல சிங்கள மக்களே சொல்றார்கள், சிங்கள முஸ்லீம் தமிழ் பேதத்தை விட்டு எல்லாரும் ஒன்றிணை வேணும். சிங்கள இராணுவத்தினர் வந்து முல்லைத்தீவில் மக்களை மீட்க போயிருக்காங்க, அவர்களும் 5 பேர்கிட்ட இறந்திருக்கிறார்கள். ஒரு சிங்கள பைலட் இப்போ கிட்டடியில் இறந்திருக்கார், 41 வயதோ 42 வயது பைலட், ஹெலிகாப்டர்ல இருந்து விபத்தில். இப்படி பலர் வந்து மீட்பு பணியில உழைச்சி களைச்சி போயிருக்கிறார். ஆனால் பாராளுமன்றத்தில் எங்களை இந்த சமயத்தில் அரசியல் ஸ்கோர் பண்ண விடையில்லை என்று சில பேர் கோவிக்கிறார்.
எவ்வளோ
என்ன பிரச்சனை என்னன்னா, அரசாங்கம் இப்போ நேராக பேங்குக்கு விடுது. அதாவது ஜிபே அதுகள் மூலமாக பேங்குக்கு நிவாரண உதவிகள் வரைக்க முந்தின மாதிரி இடத்தரங்களும் மிகவும் குறைஞ்சு போச்சு. அரசாங்கம் நேரடியாக உதவிகள் செய்ய இவர்களுக்கு இப்ப இது இந்த அரசாங்கம் வந்து இந்த எம்பி மேரண்ட கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்து நீங்கள் கொண்டு போய் உதவியை செய்யுங்க, கையால கொடுங்க, உங்களோட கையால கொடுக்கணும், அப்ப நீங்கள் போய் அதில் நின்று உங்களோட கையால கொடுக்க பேர் எடுக்கலாம்.
ஊழல் செய்யலாம கிடக்கு. பேர் எடுக்கலாம்.
அதை விட செய்ய விடுறாங்க இல்லையா இந்த அரசு. ரணில் விக்ரமசிங்க ஒதுக்குவார் நிதி, ஜனாதிபதி நிதியிலிருந்து 10 கோடி அந்த காரணத்தில் இருக்கிற அமைச்சர் என்ற மனைவிக்கு ஒதுக்கினார்.
ஒதுக்கினேன்.
அப்படி ஒதுக்கினால் இவர்களே கலைக்க மாட்டார்கள்.
அவைக்கு இவ கதை கையில்
இவர்கள் அதை ஊழல் செய்வார்கள் சொல்லல, இவர்கள் அந்த கையால் கொடுக்கணும். அப்ப நாளைக்கு நீங்க போய் இவர்களுக்கு ஓட் பண்ணுவீங்க. அதை குணமுள்ள சிங்கள ராணுவம் அல்ல இதில் இருப்பார்கள். அவர் வந்து ஒரு தமிழன் அடிச்சுட்டு அதை வச்சு ஸ்கோர் பண்ணலாம், அதை வச்சு உங்களை பிரிச்சு விடலாம். இப்ப நீங்க சேர்ந்து கொண்டு வரைக பிரிச்சு விட்டா நான் வாழலாம். அப்ப சிங்கப்பூரை மாதிரி வரையிலேயே இன்னொன்று சிங்கப்பூர்ல இப்படி எல்லாம் அபிவிருத்தி அடைஞ்சிட்டு இன்றைக்கு கொஞ்சம் மக்களே இணைகிற சமயத்தில் அரசியல்வாதிகளுக்கு காய்ச்சல் வருது, குழப்பம் அடிக்குது.
விருப்பம்
என்னடா இப்படியே போச்சுட்டா. அனுரா வந்ததுக்கு பிறகு தமிழர்கள்ல கொஞ்சம் பேர் வந்து அனுராண்ட ஆதரவாளர்களாக வந்துட்டார்.
வெறுப்பு குறைஞ்சிருக்கு சிங்களவர் மீது.
வெறுப்பு குறைஞ்சிருக்கு, ஆதரவாளர்களாக வந்துட்டார்கள். சிங்களவர்களும் கொஞ்சம் பேர் தமிழர்கள் எங்கட ஒரு சிங்களவருக்கு ஓட் பண்ணியிருக்காரு. சிங்களவர் ஆதரவான சிங்களவர்களும் விலகி கொண்டு வராரு, இஸ்லாமியர்களும் விலகி கொண்டு வராரு. ஆனா இவர்கள் பாருங்க
இன்று ஒரு செய்தியில் பார்த்தேன், சுனாமி காலத்தில் விடுதலை புலிகளும் சிங்கள இராணுவமும் சேர்ந்து தானே வேலை தான்.
வேலை செய்யறாங்க.
அந்த டைமில் பாகுபாடு வாக்கையிலன்ட்டு அப்படி ஒரு செய்தியே சொல்லினான்.
அப்ப ஆனா பாருங்க எங்கட தலைவர்கள் இல்ல பாராளுமன்றத்தை நான் அடுத்த அனுரா குமார திசாநாயக்க ஒரு அறிவுறுத்தல், பாராளுமன்றத்தில் இது வந்து பெரிய கட்டிடம், இவ்வளோ சொகுசான இடம் தேவையில்லை உங்களுக்கு.
அப்போ பாராளுமன்றத்தில் இப்போ பிரச்சனையாக கிடக்குது.
பெட்ரூம் லைட் மாதிரி லைட்டுகளை எல்லாம் டிம் பண்ணி ஆக்களை நல்ல சொகுசு ஏசி ரூமுகளை வச்சு நல்லா இப்படியெல்லாம் இவர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க தேவையில்லை. இவர்கள் மக்கள் சேவை செய்ய வந்தவர்கள், சரியோ? ஆஃபீஸில் நடக்கும் தானே மீட்டிங், அப்படியான ஒரு ரூம்ல வச்சு நடத்துங்க. இங்கே பாராளுமன்றத்தில், லண்டன் பாராளுமன்றத்தில் இருக்க இடம் இல்லாமல் எம்பிக்கள் இருக்கிறோம்.
ஒரு
ஒருத்தர் ஒருத்தர் நெருங்கி கொண்டு வாங்கல இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்.
வாங்கில இருக்கிற மாதிரி சீட், தனி சீட்டு இல்லை, தனி சீட்டு இல்லை, இங்கே
வாங்கு மாதிரி நெருக்கி நெருக்கி இருக்க இடம் இல்லை, ஆனால் நிற்கிறது தனி சீட்டு இல்லை. இவர்களுக்கு வசதி கூடிட்டு உண்மையா எம்பி மாருக்கு. முந்தி இதை விட வசதியாக இருந்தவர்கள் இப்போ குறைச்சிருக்கிறோம். ஆனால் என்னத்தை சொல்ல நண்பர்களே, வேற என்ன, நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை, இப்போ கனவேர் உதவி செய்யணும், என்ன உண்மையாகவே உதவி செய்ய வேணும். இப்போ இந்த முறை இந்த மாதிரி டைமில் பாகுபாடுன்றி வெளிநாட்டில் இருக்கிறவங்க உண்மையாக வேணும். இந்த டைமில் செய்யாட்டி செய்ய வேணும்.
அரசாங்கம் மூலமா செய்யுங்க. அதுதான் உண்மையில அரசாங்கம் மூலமா செய்யதான் அது கணக்கு இருக்கும். நீங்கள் செய்யற உதவிக்கு ஒரு கணக்கு இருக்கும்.
தேவை இந்த டைமில் சரியான கஷ்டப்படுது.
ஓ, சரியாக கஷ்டப்படுது. ஒரு வீடியோவில் சந்திப்போமா என்ன?